Welcome to Maamis Kitchen. இன்னைக்கு நாம மாமிஸ் செட்டிநாடு மசாலாவை பயன்படுத்தி செமையான செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்றத பார்க்க போறோம். தேவையான பொருட்கள்: Maamis Chettinad Masala முப்பது கிராம், சிக்கன் ஐநூறு கிராம், வெங்காயம் ஐம்பது கிராம், தக்காளி இருபது கிராம், காய்ந்த மிளகாய் ஒரு கிராம், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் இருபது மில்லி லிட்டர், கருவேப்பிலை இரண்டு கிராம், கொத்தமல்லி இரண்டு கிராம், இஞ்சி பூண்டு விழுது பதினைந்து கிராம், தேங்காய் பால் நூறு மில்லி லிட்டர். இப்போ செய்முறைக்குள்ள போயிடலாம். கடாயில கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய், வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து பச்சை வாசம் போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு அப்புறமா தக்காளிய இதோட சேர்த்து கொஞ்சமா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இதுல சிக்கனையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ நாம Maamis Chettinad Masala மற்றும் காஷ்மீரி மிளகாய் தூளை சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். கடைசியா தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ இந்த கடாயை ஒரு பத்து நிமிஷம் மூடி நல்லா கொதிக்க விட்டுட்டா செமையான செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயாச்சு.